திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் கடந்த ஆண்டு ஸ்மார்ட் சிட்டியாக பராமரிக்கப்பட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் என்ற பெயரில் மாற்றம் செய்யப்பட்டது. பயணிகளுக்கு தேவையான காத்திருப்பு அறைகள், ஓய்வறைகள், தாய்மார் பாலூட்டும் அறை, உணவுக் கடைகள், டிக்கெட் கவுண்டர்கள், பயணிகள் அமரும் இருக்கைகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் உள்ள பேருந்து நிலையம் இன்று குப்பை விலங்குகள் மது குடித்துவிட்டு பாட்டில்களை பேருந்து நிலையத்தில் வீசி செல்லுவது, அனுமதியின்றி கடை நடத்துவது, பயணிகள் அமரும் இருக்கைகளை கழட்டி அவரவர் கடைகளில் போட்டுக் கொள்வது, சரிவர காவலர்கள் வருவதில்லை, எந்த விதமான பயணிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பேருந்து நிலையம் பராமரிப்புயின்றி கிடக்கிறது என மக்கள் புகார் அளித்தனர். உடனே திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ம் அதை அதை எடுத்து தான் அப்படி எடுக்கணும். தண்ணியை போட்டு காய.
வேற பிடிக்க மாட்டாங்க, அந்த போயிடலாம்.
எங்க பிடிக்கிருக்கானுங்க?
ஆ.
இங்கெல்லாம் உட்கார விட மாட்டாங்க.
இங்கெல்லாம் உட்காரவே கூடாது.
மதுபாட்டில் இருக்கு பாருங்க, மதுபாட்டில்.
டக்கு.
ஊற்றுறாரு. வைக்க போகிறாரு. காணும். மீதி கம்பி எங்கே போச்சுன்னு தெரியல. ஏதோ சைடு கம்பியெல்லாம் காணும்.
அப்படியே அந்த ஜூம் பண்ணுங்க.